இன்றைக்கி வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலையை பொறிச்சு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வந்து நம்ம உருகி காட்டில் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு வந்ததை நான் இப்போ வந்து நல்லா அலாசி உருகி வந்து இப்போ காய போட்டு எடுக்க போகிறோம். ஒரு நாள் நம்ம இது வந்து கருவேப்பிலை பொடி செஞ்சுக்கலாம். Hi friends, welcome to COOKWITHSG channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் கருவேப்பிலையை நல்லா அலாசி ஒரு நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு வந்து நான் 1/4 கப் எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பு 1/4 கப், மிளகு வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அத்தை, இனி நீங்கள் ஆரம்பிங்க கருவேப்பிலை பொடி.
சரி, பற்ற வச்சிடலாம். இப்போ வாணலி அடுப்பில் வச்சு ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு, அடுத்தது உளுந்து பருப்பு, பெப்பர், மிளகு வந்து ஒரு இவ்வளோ போதும், ஒரு ஒரு குழி கரண்டி அளவுக்கு. காய்ந்த மிளகாய் ஒரு 4 மிளகாய், உப்பு அந்த பொடிக்களவாக, இதையும் ஒரு வறுத்துக்கலாம். போதும். இந்த அளவுக்கு வறுபட்டதுன்னா எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆறணும். அப்புறம் வடைச்சட்டியில் போட்டாச்சு. இதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வறுபடணும். வறுபட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த சூட்டுக்கே வந்து கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகி
கருவேப்பிலை பொடிக்காக வணக்கி வச்சதையெல்லாம் நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம்.
கருவேப்பிலும் உள்ள சேர்த்திடலாம். இதெல்லாம் அப்படியே பவுட்ரு பண்ணிக்கலாம். சரி, கருவேப்பிலை பொடி தயாராகிட்டுது. இது வந்து இட்லி தோசைக்கு நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டு வந்தால் முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லி எடுத்துட்டிங்கன்னா நல்லாவே ரிசல்ட் தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், சூப்பராக இருக்குது.